15ஆம் அதிகரணம். தந்திர உத்தி 1. தந்திர உத்திகள். இந்நூல் 15 அதிகரணங்களாகவும் 150 அத்தியாயங்களாகவும் 180 பிரகரணங்களாகவும் வகுக்கப்பட்டுள்ளது. 6000 கிரந்தங்களை உடைத்து 32 எழுத்துக்கள் கொண்டது ஒரு கிரந்தமாகும். அப்போ 32 பெருக்கல் 6000 கணக்கு போட்டுக்க வேண்டியதான். இதில் தந்திர உத்தினா என்ன? தந்திரம் நூல் ஈண்டு இந்நூலை உணர்த்தும். உத்தி உரை செய்வதற்கு உதவியாம் உத்திகள். தந்திரம் என்பது ஈண்டு இப்பொருநூலை உணர்த்தும். உத்திகள் அதிகரணம் விதனம் முதலாக 32 வகைப்படும். இவற்றை இப்பிரகரணம் விளக்கி கூறும். ஸ்லோகம். மெல்லிய அறிவுடையவர்களால் அறியத்தக்கதும் சொற்பொருள் உண்மைகளால் துணியப்பட்டதும் ஆகிய இப்பொருநூல் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தலாகிய அழகு பொருந்த கௌடலியனால் செய்யப்பட்டது. கௌடலியம் என்னும் பொருநூலில் பயிற்சி பகர்தல் வினயாதிகாரிகம் என்னும் முதல் அதிகரணத்தில் அரசியல் என்னும் முதல் அத்தியாயம் முற்றிற்று. மெல்லிய அறிவுடையவர்கள் மென்மை ஏன் சொன்னாங்கன்னா, ஈண்டு ஆராய்ச்சி உழைப்பின் சுருக்கத்தை புலப்படுத்தும். இவ்விதமாக முதல் அத்தியாயமான பொருளடக்கம் முடிச்சிருக்கிறோம்.